பலம். அடியார்களே, இன்று மிக மிக சிறப்பான நாள் சனி பிரதோஷம். பிரதோஷம் உருவான நாளே சனிக்கிழமை தான். ஆகவே மற்ற பிரதோஷ நாட்களை விட சனி பிரதோஷம் மிக மிக சிறப்பான நாள். வருடத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் மட்டுமே இந்த சனி பிரதோஷம் வரும். அதனால் நமது அடியார் பெருமக்கள் மற்ற நாட்களில் பிரதோஷத்திற்கு சென்று வழிபாடு வழிபாடு செய்வதை விட சனி பிரதோஷத்திற்கு வந்து தாங்களுக்கு என்ன குறையோ அதை எல்லாம் அல்ல நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி பிரார்த்தனை செய்தால் விரைவில் தாங்களுடைய குறைகள் நீங்கி நலமாக வாழ்வீர்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது போல நாம் எல்லோரும் நினைக்கலாம், நாம் சிவன் ஆலயத்துக்கு போகலாம், நம்மளால போக முடியாது. அப்படி கிடையவே கிடையாது. சிவன் ஆலயத்திற்கு அதுவும் பிரதோஷத்திற்கு யார் ஒருவர் புண்ணியம் செய்திருந்தாலும் அவர்கள் மட்டுமே வர முடியும். அல்லது நமது முன்னோர்கள் புண்ணியம் செய்திருக்கணும். நீங்க அப்படி கவனிங்க, எவ்வளவு பேர் ரோட்ல போயின்னு இருப்பாங்க. அந்த அம்சம் சிவனுடைய அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே தான் சிவன் ஆலயத்திற்கு வர முடியும். அதை விட சிறப்பானது சனி பிரதோஷத்துக்கு வர்றது மிக சிறப்பு. ஏன்னா இந்த சனி பிரதோஷத்தை நீங்க தவற விட்டு விட்டோம்னா மறுபடியும் வருவதற்கு ஒரு ஆண்டு காத்துன்னு இருக்கணும். அதனால இன்று வந்திருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் பெற்றவர்கள். அதை நீங்க முதல்ல நினைச்சீங்க. அதை விட என்ன சிறந்ததுன்னா, ஒரு ஆலயத்திற்கு ஆண்கள் போய் வழிபாடு செய்தால் என்ன பலன், பெண்கள் வழிபாடு செய்தால் என்ன பலன் என்பதை வாரியார் சுவாமிகள் மிக மிக சொல்ல சிறப்பாக சொல்லுகிறார். கூட பாருங்க, முகலிவாக்கத்தில் அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இன்னைக்கு சிறப்பாக நடக்குது. மணி அஞ்சு மணி ஆகுது. ஆனா நாங்கள் நான் ஆண்கள் மட்டும் ஒரு அஞ்சு பேர் தான் வந்துடுறோம். ஆனா பெண்கள் ஒரு நூறு பேர் வந்துடுறீங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெண்கள் மட்டும்தான் வாழ்க்கையில இல்லை உலகத்திலேயே சிறந்தவர்கள். பெண்கள் யார் ஒருவர் குடும்பத்திற்காக ஆலயம் வந்து பிரார்த்தனை செய்தால் நூற்றுக்கு நூறு புண்ணியம் கிடைக்கும். அதனால இங்க வந்திருக்கிற அத்தனை தாய்மார்கள் பாதங்களை தொட்டு வணங்கி உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். நீங்கள் எந்த விதமான குறைகள் இன்றி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் சிறப்பாக வாழ்வீர்கள். அதனால் எல்லோரும் நாம பிரதோஷத்திற்கு வந்திருக்கிற அனைவரும் நல்ல விதமாக அபிஷேகத்தை பார்த்து தாங்களுக்கு என்ன குறையோ அதை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் அல்ல நந்தியம்பெருமானும் சிவபெருமானும் தாங்கள் குறைகளை நீக்கி சிறப்பாக வாழ்வீர்கள். அடுத்ததாக நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது நந்தி போட்டு சொல்லுவோம். பிரதோஷத்திற்கு யார் ஒருவர் சென்றாலும் நல்லா கவனிங்க, நந்தி போற்றி சொல்லுங்க. அடுத்தது சிவபுராணம். சிவபுராணத்தை யார் ஒருவர் சொல்கின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவங்க. சிவபுராணத்தை வந்து சாதாரண நினைக்காதீங்க. நமக்கு மற்ற மந்திரங்கள் தெரியுதோ இல்லையோ, சிவபுராணத்தை மட்டுமாவது தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா நம்மளுடைய சிவபெருமான் மனித ரூபமாக வந்து சிதம்பரத்தில் மாணிக்க வாசக பெருமானால் சொல்லப்பட்டு சிவபெருமான் தனது திருக்கரத்தால் எழுதியதுதான் திருவாசகம். எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம அனைத்து பதிகம் நமக்கு தெரியுதோ இல்லையோ, சிவபுராணத்தை மட்டுமாவது பாடுங்கள். உங்களுடைய குறைகள் எல்லாம் நீங்கி நலமாக வாழலாம். இன்று நந்தி போற்றி பாடுவோம், சிவபுராணத்தை பாடுவோம். அடுத்தது நூத்தி எட்டு போற்றி சொல்லுவோம். அதற்கு அடுத்ததாக அவங்கவுங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடி சிறப்பாக இன்று பிரதோஷத்தை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். போது கட் பண்ணிக்கணும், மறுபடியும் கட் பண்ணிக்கணும்.